Sainath Builders ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
पतरावतां मृत्योर्जानुमन्त्रायुक्तेव नंबर प्लेटफॉर्म पर कृपया प्लेटफॉर्म पर नीचे खुली हुई।
இந்தியா மட்டுமல்ல, மொத்த உலகத்தையும் உலுக்கி போட்டது ஆமதாபாத் விமான விபத்து. கோர சம்பவம் நடந்து ஒரு மாதமாகிவிட்டது. ஆனாலும் அது தந்த ரணமும் சோகமும் இன்னும் நெஞ்சை விட்டு நீங்கவில்லை. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி குஜராத்தின் ஆமதாபாத் ஏர்போர்ட்டில் இருந்து பிரிட்டன் தலைநகர் லண்டனுக்கு ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் ரக விமானம் புறப்பட்டது. இரண்டு பைலட், பத்து ஊழியர்கள், இருநூற்று முப்பது பயணிகள் என இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் உள்ளே இருந்தனர். டேக் ஆஃப் ஆன சில வினாடிகளில் விமானம் நொறுங்கியது. பொதுவாக தரையில் இருந்து முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் அடி உயரம் வரை விமானங்கள் பறக்க வேண்டும். ஆனால் இந்த விமானம் முழுதும் டேக் ஆஃப் ஆகி முடிக்கவில்லை. அறுநூறு முதல் எண்ணூறு அடி உயரம் எட்டுவதற்குள் கோர சம்பவம் நடந்துவிட்டது. ஏர்போர்ட்டை தாண்டிய சிறிது தூரத்தில் இருக்கும் மெடிக்கல் காலேஜ் விடுதி மற்றும் மெஸ் மேல் விழுந்து விமானம் நொறுங்கியது. ஒரு பயணியை தவிர விமானத்தில் இருந்த அனைவரும் பலியானார்கள். அதாவது இருநூற்று நாற்பத்தோரு பேர் விமானத்தோடு உடல் கருகினர். விமானம் விழுந்த விடுதியில் பல கனவுகளுடன் தூங்கிக் கொண்டிருந்த மருத்துவ மாணவர்களும் மெஸ்ஸில் பேசி சிரித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களும் இந்த சம்பவத்தில் இறந்தது கொடுமையின் உச்சம். மெடிக்கல் காலேஜை ஒட்டிய ரோட்டில் டீ கடை வைத்திருக்கும் ஏழை தம்பதியின் குழந்தையையும் இந்த கோர விபத்து காவு வாங்கியது. அம்மாவுக்கு சோறு கொடுக்க சென்ற சிறுவன் டீ கடை பக்கத்தில் இருந்த மரத்தடியில் தூங்கிய போது விமானம் வெடித்து வந்த வெப்பம் அவனை சுட்டுக் கொன்றது. இப்படி விமான பயணிகள், மருத்துவ மாணவர்கள், டீ கடை சிறுவன் என மொத்தம் இருநூற்று எழுபது பேர் உயிரை இந்த கோர சம்பவம் பலி கொண்டது. விபத்துக்கு பின்னால் தொழில்நுட்ப கோளாறுதான் இருக்க வேண்டும் என்று உலகமே எதிர்பார்த்த நிலையில் ஒரு மாதம் கழித்து இப்போது வெளியே வந்திருக்கும் விசாரணை அறிக்கை அனைவரையும் திடுக்கிட வைத்துள்ளது. உண்மையிலேயே விபத்துதானா அல்லது விமானத்தின் பைலட்டே இவ்வளவு பெரிய சதி வேலையை பார்த்து விட்டாரா என்று பல சந்தேகங்கள் நெஞ்சை பதை பதைக்க வைக்கின்றன. முதலில் பதினைந்து பக்க report என்ன சொன்னது என்பதை பார்க்கலாம். விமானத்தில் இரண்டு பைலட், பத்து ஊழியர்கள் தவிர இருநூற்று முப்பது பயணிகள் இருந்தனர். இதில் இரண்டு பேர் குழந்தைகள், பதினைந்து பேர் பிசினஸ் கிளாஸில் இருந்தனர். மற்றவர்கள் எக்கானமி வகுப்பில் பயணம் செய்தனர். விமானம் புறப்படும் போது ஐம்பத்து நான்காயிரத்து இருநூறு கிலோ எரிபொருள் இருந்தது. விமானத்தின் மொத்த எடை இரண்டு லட்சத்து பதிமூன்றாயிரத்து நானூற்றோரு கிலோ இருந்தது.
இது விமானம் புறப்படும் போது இருக்க வேண்டிய வரம்புக்குள் சரியான அளவு இருந்தது. விமானத்தில் ஆபத்தான பொருட்கள் எதுவும் இல்லை. சரியாக பகல் ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முப்பத்தொன்பது வினாடிக்கு விமானம் டேக் ஆஃப் ஆனது. அடுத்த நான்காவது நொடியில் வினாடிக்கு மணிக்கு இருநூற்றி ஏழு மைல் வேகத்தில் விமானம் பறந்தது. அடுத்த சில வினாடிகளில் எரிபொருள் சுவிட்ச்கள் ஆஃப் செய்யப்பட்டன. அதாவது ரன் நிலையில் இருந்த சுவிட்ச் கட் ஆஃப் நிலைக்கு வந்திருந்தது. ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு நொடிக்குள் இரு சுவிட்சுகளும் கட் ஆஃப் நிலைக்கு வந்திருந்தன. மறுகணமே இரண்டு என்ஜின்களுக்கும் செல்லும் எரிபொருள் நின்றது. டேக் ஆஃப் ஆகிக் கொண்டிருந்த விமானத்தின் வேகமும் உயரமும் குறைய ஆரம்பித்தது. காக்பிட் என்று அழைக்கப்படும் விமானிகள் அறையில் பதிவான பைலட்டுகளின் உரையாடலை சோதித்த போது ஒரு பைலட் சக பைலட்டை பார்த்து, எதற்காக எரிபொருள் பட்டனை கட் ஆஃப் செய்தீர்கள் என்று கேட்கிறார். பதிலுக்கு சக பைலட், நான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்கிறார். இரண்டு என்ஜினும் ஃபெயிலியர் ஆனதால் பவர் சப்ளை வழங்க ஒன்பதாவது நொடியில் ரேட் எனப்படும் ரேம் ஏர் டர்பின் சிஸ்டம் தானாக செயல்பட ஆரம்பித்தது. இது என்ஜினுக்கு மின்சாரம் வழங்க ஆரம்பித்தது. பதினான்காவது நொடியில் முதலாவது என்ஜின் கட் ஆஃப் நிலையில் இருந்து மீண்டும் ரன் நிலைக்கு வந்தது. பதினெட்டாவது நொடியில் இரண்டாவது என்ஜினும் கட் ஆஃப் நிலையிலிருந்து ரன் நிலைக்கு கொண்டு வரப்பட்டது. என்ஜின்களுக்கு எரிபொருளை அனுப்பி அதை ஸ்டார்ட் செய்யும் இந்த முயற்சியில் முதலாவது என்ஜின் வெற்றிகரமாக இயங்க ஆரம்பித்தது. ஆனால் இரண்டாவது என்ஜினை இயக்கும் முயற்சி தோல்வியில் முடிந்தது. அதிக உயரம் குறைந்ததால் மீண்டும் உந்து சக்தி கொடுத்து என்ஜினை இயக்க முடியவில்லை. சரியாக இருபத்தி ஏழாவது வினாடியில் இரண்டு பைலட்டுகளில் ஒருவர் அவசர காலத்தில் கட்டுப்பாட்டு அறைக்கு கொடுக்கும் மேடே அலர்ட் கொடுத்தார். அவர் மேடே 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 என்ற மூன்று முறை சொன்னார். கட்டுப்பாட்டு அறையில் இருந்த அதிகாரிகள் அவருக்கு பதிலளித்தனர். ஆனால் விமான காக்பிட்டில் இருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில் மெடிக்கல் காலேஜ் மீது விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்ததை ஏர்போர்ட்டில் இருந்த அதிகாரிகள் பார்த்தனர். சரியாக முப்பத்து மூன்றாவது நொடியில் ரெக்கார்ட் செய்வதை பிளாக் பாக்ஸ் நிறுத்திக் கொண்டது. விமானம் நொறுங்கிய இடத்திலிருந்து சேகரிக்கப்பட்ட எரிபொருளை சோதித்த போது அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதுதான் விசாரணை அமைப்பு வெளியிட்ட ரிப்போர்ட்டில் இருக்கிறது. அதாவது விமானம் டேக் ஆஃப் ஆனதிலிருந்து வெறும் முப்பத்து மூன்று வினாடிக்குள் மொத்த சம்பவமும் நடந்து முடிந்துவிட்டது. விமானம் புறப்படும் போதும் டேக் ஆஃப் ஆகும் போதும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுவதற்கான எந்த சாத்தியமும் இல்லை என்று இந்த அறிக்கை சொல்கிறது. அதே நேரம் மனித தவறுதான் காரணமா என்பதையும் வெளிப்படையாக சொல்லவில்லை. இந்த விசாரணை அறிக்கைக்கு பிறகு விமான விபத்து பற்றி ஆளாளுக்கு பல சந்தேகங்களை கிளப்பி வருகின்றனர். இருப்பினும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய இரண்டு அம்சங்கள் இதில் இருக்கின்றன. முதல் விஷயம் எரிபொருள் சுவிட்ச். விமானத்தில் இரண்டு என்ஜின் என்பதால் அதை கட்டுப்படுத்த இரண்டு எரிபொருள் சுவிட்ச் உண்டு. இந்த இரண்டு சுவிட்சும் ரன் நிலையிலிருந்து கட் ஆஃப் நிலைக்கு மாறியதாக report சொல்கிறது. ஆனால் அது தானாக அப்படி மாறியதா அல்லது தொழில்நுட்ப கோளாறால் மாறியதா அல்லது பைலட்டுகளில் யாராவது தெரியாமலோ அல்லது வேண்டுமென்றோ இரண்டு சுவிட்ச்களையும் ஆஃப் செய்தார்களா என்பதை report வெளிப்படையாக சொல்லவில்லை.
ஆனால் இதில் பைலட் ஒருவரின் சதி இருக்கலாம் என்ற சந்தேகம் கடுமையாக வலுத்துள்ளது. காரணம், மற்ற ஸ்விட்ச் போல எளிதாக இதை போட முடியாது. அதாவது கை தவறிப்பட்டு இதை ஆன் அல்லது ஆஃப் செய்ய முடியாது. அப்படி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இதை வித்தியாசமான தத்துவத்தில் வடிவமைத்துள்ளனர். அதாவது இரண்டு சுவிட்சுகளும் அருகருகேதான் இருக்கும். இது குட்டி லிவர் போன்ற அமைப்புடையது. இதை சற்று வெளியே இழுத்துதான் ரன் நிலைக்கோ அல்லது கட் ஆஃப் நிலைக்கோ கொண்டு வர வேண்டும். ரன் நிலையில் இருக்கும் போது மேல் நோக்கி இருக்கும். கட் ஆஃப் நிலைக்கு கொண்டு வர சுவிட்சை சற்று வெளியே இழுத்து கீழே தள்ள வேண்டும். ரன் நிலையில் இருந்தால் என்ஜினுக்கு எரிபொருள் செல்லும். கட் ஆஃப் செய்தால் என்ஜின் செல்லும் எரிபொருள் தடுக்கப்படும். அடுத்தடுத்து ஒரு நொடிக்குள் இரண்டு சுவிட்சுகளும் ரன் நிலையில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு வந்ததுதான் விமான விபத்துக்கு பிரதான காரணம். இது தானாக நடக்க வாய்ப்பே இல்லை, மனித தவறு மூலமாகவே இது நடந்திருக்க கூடும் என்று பல நிபுணர்கள் சொல்கின்றனர். நம் நாட்டின் முன்னணி வான் போக்குவரத்து நிபுணர்களில் ஒருவரான கேப்டன் மோகன் ரங்கநாதனும் அதே சந்தேகத்தை தான் கிளப்பியிருக்கிறார். எரிபொருள் சுவிட்சுகள் எதேச்சையாகவோ தவறுதலாகவோ அணைக்கப்பட முடியாது. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுகிறது. எரிபொருள் சுவிட்சுகள் நிறுத்தப்பட்டால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்று தெரிந்தே அதை அணைத்திருக்க வாய்ப்பிருக்கிறது என்று பைலட்டுகள் மீது அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரத்தில் கவனிக்க வேண்டிய இரண்டாவது விஷயம் பைலட்டுகளின் உரையாடல் தான். கருப்பு பெட்டியில் பதிவான உரையாடல் படி ஒரு பைலட் சக பைலட்டை பார்த்து எதற்காக எரிபொருள் சுவிட்சை கட் ஆஃப் செய்தீர்கள் என்று கேட்கிறார். இந்த கேள்விதான் இப்போது மொத்த உலகத்தையும் உலுக்கி போட்டிருக்கிறது. அதாவது சக பைலட் மீது இன்னொரு பைலட் நேரடியாக குற்றம் சாட்டுவது கருப்பு பெட்டியில் பதிவாகியுள்ளது. அதே நேரம் அந்த கேள்விக்கு பதிலளித்த சக பைலட் நான் அப்படி எதுவும் செய்யவில்லை என்கிறார். அப்படி என்றால் உண்மையில் காக்பிட்டுக்குள் என்ன நடந்தது? யார் சொல்வது உண்மை? இரண்டு பேர் சொல்வதும் உண்மை என்றால் இரண்டு என்ஜின்களின் சுவிட்சுகளும் எப்படி கட் ஆஃப் ஆனது? அல்லது இரண்டில் ஒருவர் சொல்வது பொய் என்றால் இந்த சதி செயலை செய்த பைலட் யார்? இப்படி அடுத்தடுத்து வரும் கேள்விகளுக்கு விசாரணை அமைப்பு தனது ரிப்போர்ட்டில் எந்த பதிலையும் தரவில்லை. இந்த விவகாரத்திலும் வான் போக்குவரத்து நிபுணர் மோகன் ரங்கநாதன் திடுக்கிடும் குற்றச்சாட்டு ஒன்றை வைத்துள்ளார். என்ஜினுக்கான எரிபொருள் சுவிட்சுகளை இரண்டு பைலட்டில் ஒருவர் வேண்டுமென்றே கூட செய்திருக்கலாம். குறிப்பாக கேப்டனுக்கு சில மருத்துவ வரலாறு இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் இரண்டு சுவிட்சுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக ஆஃப் நிலைக்கு மாறியது ஏன் என்பது விளக்கப்படவில்லை. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது என்று அவர் அதிர வைத்தார். ஓய்வு பெற்ற இந்திய விமானப்படை விமானி ஹெக்ஸான் காலித்தும் இதே கூற்றை சொன்னார். எரிபொருள் சுவிட்ச் தானாக நகராது. இது பாதுகாப்பு அம்சங்களுடன் கூடிய ஒரு இயந்திர செயல்முறை. விமானம் தரையிறங்கிய பின் ரன் நிலையில் இருந்து கட் ஆஃப் முறைக்கு சுவிட்சை இயந்திர செயல்முறையில் மாற்ற வேண்டும். சுவிட்சின் அடிப்பகுதியில் இருக்கும் ஸ்பிரிங்கை இழுத்த பின்னரே அதை நகர்த்த முடியும் என்றார். எனவேதான் இரண்டு பைலட்டுகளில் ஒருவர் மீது வலுவான சந்தேக கணை ஏவப்பட்டிருக்கிறது.
விமானம் புறப்பட்ட போது முப்பத்தி இரண்டு வயதான கிளைவ் குந்தர் தான் அதை இயக்கினார். ஐம்பத்தி ஆறு வயதான கேப்டன் ஸ்மித் சபர்வால் கூட இருந்து கண்காணித்தார். ஆனால் எரிபொருள் சுவிட்சை ஏன் கட் ஆஃப் செய்தீர்கள் என்ற கேள்வியை கேட்டது யார் என்று தெரியவில்லை. டேக் ஆஃப் ஆனது முதல் விபத்து ஏற்படும் வரை கிட்டத்தட்ட முப்பது முதல் முப்பத்து மூன்று வினாடி வரை விமானம் வானில் இருந்துள்ளது. இவ்வளவு இடைப்பட்ட நேரத்தில் பைலட் இரண்டு பேரும் இதை மட்டும்தான் பேசினார்களா என்ற கேள்வியும் வருகிறது. இன்னொரு பக்கம் இந்திய பைலட்டுகள் சங்கம் விசாரணை அமைப்பின் அறிக்கையை முற்றாக நிராகரித்துள்ளது. பைலட்டுகள் மீது பழி போடும் இந்த விசாரணை அறிக்கையை ஏற்க முடியாது. எரிபொருள் சுவிட்சுகளை பைலட்டுகளில் யாரோ ஒருவர்தான் ஆஃப் செய்திருக்கிறார்கள் என்பது வெறும் அனுமானம். இதை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். இந்த விவகாரத்தில் நேர்மையான உண்மையான விசாரணை நடக்க வேண்டும் என்று பைலட் சங்க தலைவர் தாமஸ் கூறியுள்ளார். இந்திய விமானப்படையின் இயக்குநராக இருந்த சஞ்சீவ் கபூரும் விசாரணை அமைப்பின் ரிப்போர்ட்டில் சந்தேகம் கிளப்பியுள்ளார். பைலட்டுகள் மீது குற்றம் சுமத்துவது போல் இருக்கும் அம்சங்களில் சந்தேகம் இருப்பதாகவும் report முழுமையில்லாமல் அரைக்குறையாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். குறிப்பாக பதினைந்து பக்க ரிப்போர்ட்டுக்கு இவ்வளவு காலம் ஆனது பற்றி அவர் கேள்வி எழுப்பினார். இருபது நாட்களுக்கு முன்பே கருப்பு பெட்டியில் இருக்கும் தகவல்களை வெளியே எடுத்துவிட்டதாக அரசு கூறிவிட்டது. இவ்வளவு நாட்கள் ஆய்வு செய்து இவ்வளவு விஷயங்களை மட்டும்தான் கண்டுபிடித்தார்களா? பைலட்டுகளின் ஒரு உரையாடல் மட்டும்தான் அதில் இருந்ததா? இவ்வளவு காலம் எடுத்தும் தெளிவற்ற அறிக்கையை, முழுமையான விடை கிடைக்காத அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றனர் என்றார். ஆனால் இது முதல் கட்ட அறிக்கைதான், அவசரப்பட வேண்டாம் என்று அரசாங்கம் சொல்கிறது. ஒரு பக்கம் பைலட்டுகளில் ஒருவர் சதி செய்திருக்கலாம் என்ற சந்தேகம், இன்னொரு பக்கம் பைலட்டுகள் மீது தவறே இல்லை என்ற சக பைலட்டுகளின் சப்போர்ட். இருநூற்று எழுபது அப்பாவி உயிர்கள் பறிபோயிருக்கிறது. உண்மையில் என்ன நடந்தது என்பது தெரிந்தாக வேண்டும். விபத்து என்று நினைத்த போதே நெஞ்சம் துடித்தது. இப்போது வலுத்திருக்கும் சந்தேகம் பதற வைத்திருக்கிறது. அடுத்து வரும் முழுமையான விசாரணை அறிக்கையாவது எல்லா கேள்விக்கும் விடை தருமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.